கிருஷ்ணகிரியை அடுத்து போத்தனாம்பட்டி ஊர் பொதுமக்கள் சாலை மறியல். போலீசாரின் சமரச பேச்சுவார்த்தைக்கு பிறகு தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர். கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையிலிருந்து வரட்னப்பள்ளி செல்லும் வழியில் உள்ளது போத்தனாம்பட்டி கிராமம். இங்குள்ள இளைஞர்களுக்கும் அதே பகுதி எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த இளைஞர்களுக்கும் அடிக்கடி அடிதடி சண்டை நடப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பொங்கல் திருவிழாவின் போது எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் போத்தனாம்பட்டியைச் சேர்ந்த சில இளைஞர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து காவல் நிலையத்திற்கு சென்று புகார் தெரிவித்தோம். ஆனால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என ஊர் பொதுமக்கள் கூறுகின்றனர். ஆகவே உடனடியாக காவல்துறையினர் அடாவடியில் ஈடுபட்ட இளைஞர்களை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடந்த இந்த சாலை மறியலில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்னர் தகவல் அறிந்து வந்த மகாராஜாக்கடை காவல் ஆய்வாளர் சேகர் மற்றும் போலீசார் அங்கு சாலை மறியலில் ஈடுபட்ட ஊர் பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதை ஏற்காத ஊர் பொதுமக்கள் அடிதடியில் ஈடுபட்ட நபர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி சுமார் ஒரு மணி நேரமாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கு வந்த ஏடிஎஸ்பி சங்கர் மற்றும் கிருஷ்ணகிரி நகர காவல் ஆய்வாளர் ஆகியோர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் கலைந்து செல்லுமாறு வலியுறுத்தினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பதற்றமாக காணப்பட்டது. போத்தனாம்பட்டி இளைஞர்களை தாக்கிய இளைஞர் நபர்களை கைது செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு பெரியவங்க சொல்லிட்டாங்க. நான் நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லிட்டேன். புரியுதா? இவங்க பாரு, நாங்க ஒரே நிமிஷமா, நாங்க சினிமா போலீஸ் யாரும் கிடையாது, நிஜ போலீஸ். புரியுதாமா? நான் உங்களோட தான் இருப்போம், உங்கள்ட்ட தான் பேசிட்டு இருக்கேன், பெரியவங்கள்ட்ட எல்லாம் பேசியாச்சு, ஊர் கவுண்டர்லாம் பேசியாச்சுமா. சரியா? நீங்க வாங்க, நாங்க நடவடிக்கை எடுப்போம். வாங்க, வாங்க.
போலீஸ் சொல்ல சரிங்க.
இதுல படிச்சவங்க யாருமே இல்லையா? சரி, ஒரு பிடிச்சி நீங்க தான் ஒரு பிடிச்சி யாருமே நடத்துறீங்களா? யாரும் கிடையாது. மகளிர் மட்டும் தாங்க.
கூப்பிட மாட்டாங்களா?
ஃபர்ஸ்ட் என் பேர் காஞ்சனா சார். போத்திநாயனப்பள்ளி. வசீகரன்ற பையன் மகனை அடிச்சுது. இப்போ வல்லரசுன்றவனவே அண்ணாமலையா அவங்க தான் அடிச்சுது என் பிள்ளையவே. அடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க ஓடிட்டாங்க. என் பிள்ளைய வலிச்சு வாரி போட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். என் பிள்ளை இப்போ கான்சர்ஸ் இல்லாத இருக்கு. 3 நாள் ஆச்சு. 3 நாளைக்கு அப்புறம் நேற்று என் பிள்ளைய ஒரு பிள்ளைய துரத்தி துரத்தி முடிக்கணுங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு பிள்ளைய ஸ்வீட் கடற்கரை பிடிச்சாருங்க. டெய்லி ஒரு ஒரு பிள்ளைய குழந்தை அடிச்சா அப்புறம் அதுக்கு பாதுகாப்பு எப்படி எங்களுக்கு?
கத்தியெல்லாம் எடுத்துன்னு வராங்க.
எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து என் குழந்தைங்களை முடிக்கணும் தான். இப்போ என் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்கறது?
சார் எங்க பையனும் இப்போ ரோடுக்கு வந்துக்கிறான் சார். அவனே இங்க ரோட்ல இருந்து பேக்கரி கடை வரையும் ஃபாலோ பண்ணி போய்க்கிறாங்க. பையன் பயந்துன்னு வேற வழியா தூந்து வந்து எங்க பெரிய பையனை கூட்டின்னு வந்துனுங்கிறான் சார்.
எதுக்காகம்மா அடிக்கிறாங்க?
அது இப்போ 3 நாளைக்கு முன்னாடி பண்டிகை ஊர் உள்ள பிரச்சனை ஆகிறதுக்கு இப்போ எல்லாரையும் எல்லா பிள்ளைங்களும் அடிக்கிறாங்க. அப்போ எப்படி ஊர் எங்க நாங்கள் ஊரை விட்டு எங்கன்னா போயிட்டுங்களா? ஊர்க்கார எல்லாருமே ரோடுக்கு வந்தா ஸ்கூலுக்கு போகிற பசங்களே வேலைக்கு போகிறவங்களெல்லாம் முடுக்கி முடுக்கி அடிச்சாக்கா அப்புறம் எப்படி சார்?
வர்ற ஆம்பளைங்களை போற ஆம்பளைங்களை எல்லாம் மிரட்டுறது, கத்திய வச்சு கழுத்து அறுக்கிறன்றது, இதெல்லாம் சொல்லி எல்லாரும் ஆம்பளைங்களை மிரட்டுறாங்க.
4 பேர் 3 பேர் காலனிலேருந்து அடிக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போனா அது எங்க பெரிய பையன்கிட்ட சொல்லுங்கிறானுங்க, உன் தம்பியை லாஸ்ட் பார்த்து கூட நாங்க டவுன்லயே போட்டு தள்ளுறோங்கன்னு சொல்லி நிற்கிறாங்க. அப்போ எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன சார் முக்கியத்துல போத்தனாம்பட்டி ஊருக்கு என்ன சார் பாதுகாப்பு?
ரோட்ல இருக்கிற
அது சொல்லுங்க சார் ஃபர்ஸ்ட் எல்லாரும்.
இங்க இருக்குது. என் பேர் இந்திரா, போத்தினான்பள்ளி. பசங்களை வந்து பாதுகாப்பு இல்லாம அந்த பசங்களை வந்து ரோடுக்கு வந்தாலும் சரி டவுனுக்கு வந்தாலும் சரி, நான் வெட்டுறது வெட்டுறது தான்டா, நீங்க இஷ்டத்துக்கும் நீங்க பண்றீங்க செய்றீங்க, நான் கொலை பண்ணாதக்கிறதுலன்னு சொல்றானுங்க சார் பசங்க. அப்போ பிள்ளைங்களுக்கு என்ன சார் பாதுகாப்பு? வேலைக்கு
எந்த பசங்க? காலனிக்கார பிள்ளைங்க தான், வேற யாரு?
அந்த பசங்க தான் சார் சொல்றது.
நான் தான் சொல்ல முடியும்.
அந்த பசங்க ரோடுக்கு போனாலும் சரி டவுனுக்கு போனாலும் சரி 12 மணிக்கு வருது சார் என் பசங்க. கம்பெனிக்கு போயிட்டு 12 மணிக்கு வராங்க. அவன் கொலை பண்றான் அவன் வெட்டுறான்னா எப்படி சார் பசங்க வரும் வீட்டுக்கு? நாங்க இருக்கிறவங்க ஊரும் இல்லை, அவங்க இருக்கிறாங்க ரோட்ல, எப்படி சார் இருக்க முடியும்? ஒரு பெத்தவங்க உக்காந்து போயிட்டே இருக்க முடியுமா? இப்போ ரோடுக்கு வந்த பையனை அடிச்சுக்கிறான், அப்ப அவனை கேட்க மாட்டீங்களா?
இப்போ என்ன சார் பாதுகாப்பு அதுக்கு? மகளிர் நாங்க எவ்வளோ சொல்றோங்க சார், என்ன பாதுகாப்பு தரீங்க? தாங்க சார்.
சார், இப்படி தான் ஃபஸ்ட்டு எங்கள் தம்பி வீட்டிலேருந்து வந்தான் சார். சரியா, பேக்கரிக்கு போகிறதுக்கு வந்தான். அவனை ஃபஸ்ட்டே முடிக்கணும்னு போனாங்களாம். அவன் என்ன பண்ணா, இப்படியே ஊரை சுற்றி திருப்பி வந்து என்னைய கூட்டின்னு வந்தான். என்னை கூட்டின்னு போயிட்டு பேக்கரிக்கு நிற்கிற வழிக்குள்ள அவனுங்க அங்கே இதுக்கிட்ட இருந்தானுங்க, மெடிக்கல் கிட்ட. கூட்டின்னு வந்த உடனே வந்து எங்கள் தம்பியை போய் நிறுத்தின உடனே வந்த உடனே என்னையும் பிடிச்சினா எங்கள் தம்பியை பிடிச்சின்னு ஒரு அடி அடிச்சிட்டாங்க சார். வேணா அங்கேயே பேக்கரிக்கில் சிசி கேமரா இருக்கிறாங்க, சிசி கேமரா கூட போய் பாருங்க.
யார் அடிச்சது? எதுக்கு அடிக்கிறாங்க?
காலனிக்கார பசங்க தான் சார் அடிச்சது.
எதுக்காக?
பொங்கலுக்கு சார். பொங்கலில் சண்டை நடந்தது. எங்கள் தம்பி அந்த இடத்துல இல்லவே இல்லை, அவன் அடிக்கவே இல்லையான். அவன் என்னத்துக்கு என்னை பொங்கல் உங்கள் தம்பி என்னை அடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தம்பி சட்டையை பிடிச்சான்னு சொல்லிட்டு வந்து பிடிச்சி அடிச்சாங்க. அவன் அந்த இடத்துல இல்லவே இல்லையா.
சரி, இது போலீஸ் கிட்ட யாரும் சொல்லலையா? போலீஸ் ஸ்டேஷன் போய் யாரும் சொல்லலையா?
இப்போதான் சார் நடந்தது. பொங்கல் தானே ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிட்டு தான் வந்தாங்க. அவங்க என்னமே நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா சைன் வாங்கி விட்டாங்களா, இதுக்கு மேலே இந்த மாதிரி நடக்கூடாதுன்ட்டுன்னு. திருப்பி வந்து அதே மாதிரி தான் பண்ணிக்கிறாங்க. ஊருக்கே ஒரு பாதுகாப்புலாம் எப்படி சார் நாங்களாம் இருக்கிறது? ஏன்னா டெய்லியும் ஒரு ஒருத்தன் கூட 10 10 பேர் போக முடியுமா? நைட்டில் கூட வந்து மிரட்டுறாங்களா? 5 மணிக்கு புஷ்னு போனாங்க, நைட்டு 7-8 மணிக்கெல்லாம் விட்டாங்க. என்ன சார் நடவடிக்கை எடுத்தாங்க போலீஸு? இன்னைக்கு எங்கள் தம்பிக்கு நடந்து நாளைக்கு இவங்களுக்கு யாருக்குன்னு நடக்காதா? இதே இப்போ வந்து இப்போ பொறுமையாக பேசுங்கிறாங்க. இதே அந்த இடத்துல எங்கள் தம்பிக்கு உயிர் கீறு போயிருந்தா இந்த மாதிரி தான் வந்து பேசிக்குவாங்களா? ஏன்னா சார் இதெல்லாம் நியாயம் இல்லை சார். ஒரு ரூல்ஸே இல்லை. என்னமோ கவர்மெண்ட் இந்த மாதிரி நடக்குது, இவ்வளோ சட்டம் வச்சுனுங்கிறன்றாங்க.
அவங்களுக்கு மட்டும் சலுகை, நாங்கெல்லாம் என்ன?
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.